சீனாவிடம் இருந்து நாற்பது ஐந்தாம் தலைமுறை ஜே தேர்ட்டி ஃபைவ் அதிநவீன போர் விமானங்களை வாங்க பாகிஸ்தான் திட்டமிட்டுள்ளது. தற்போது இந்தியாவிடம் தாக்குதலுக்கான ஐந்தாம் தலைமுறை ஸ்டீல்த் போர் விமானங்கள் ஏதும் பயன்பாட்டில் இல்லை. அதை இந்தியா உற்பத்தி செய்வதற்கு பத்து ஆண்டுகள் ஆகலாம் என கருதப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு நாற்பது ஜே தேர்ட்டி ஃபைவ் நவீன ஸ்டீல்த் விமானங்கள் கிடைப்பதன் மூலம் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை இயக்கும் நாடுகளின் ஒரு சிறிய குழுவில் பாகிஸ்தானும் இணைகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.